வணக்கம். சிறுவில்லிபுத்தூர்லேருந்து பாரம்பரிய வைத்தியர் ஆனந்த். மூலிகை வைத்தியன் என்னும் அழகிய சேனலுக்கு இந்த வேலிப்பருத்தி, இதுக்கு வந்து ஊத்தாமணின்னு இன்னொரு பேர் இருக்குது. இந்த வேலிப்பருத்தியோட காய் வந்து கிராமங்களில் சமைச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து உடம்புல உள்ள வாய்வுகளையும் வாத வலிகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த இலையை பறித்து கொஞ்சம் லேசாக இடித்து ஒரு 200 மில்லி தண்ணியை ஊற்றி வற்ற வச்சு 100 மில்லி ஆக்கி சின்ன குழந்தைகளுக்கு கொஞ்சமாக, ஒரு ரொம்ப ஒரு 3 வயசு 5 வயசு அப்படின்னா ஒரு 2 சங்கு, அதை விட பெரிய குழந்தைகள்னால் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர், உடல் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க போதும் அப்படின்னு சொன்னாங்கன்னா போதும், அந்தளவு அவங்க குடித்தா போதும். குடலில் உள்ள கிருமிகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. சித்த வைத்தியத்தில் இந்த பஸ்பங்கள், இந்த மாதிரி பஸ்பங்களை வந்து பவள பஸ்பம், இந்த பஸ்பங்களை வந்து கடும் காரமாக்குறதுக்கு வந்து வைத்தியர்கள் இதை உபயோகப்படுத்துவாங்க. இந்த இலையை பறித்து இதை அரைச்சி இதோடு சேர்த்து பஸ்பத்தை அரைச்சி பஸ்பத்தை மீண்டும் புடம் வைக்கும்போது அது கடுங்கார சுண்ணமாக மாறும். அப்படி சுண்ணமாக மாறுறது வந்து ரொம்ப வீரியமாக வேலை செய்யக்கூடும். அதனால் இது வந்து சித்த வைத்தியத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு வேலிப்பருத்தி என்கின்ற உத்தாமணி. நன்றி.